இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் மிக முக்கியமான ஒரு எபிசோட்டா இருக்க போது அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. 2024ஆம் ஆண்டுல சென்ட் காலன் கண்டோனினுடைய விபத்துகளும் இறப்புகளும் எந்த அளவுக்கு பதிவாகி இருக்கு, அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்க போறோம். சென்ட் காலன் மாகாண காவல்துறை என்ன பண்ணுதுன்னா 2024ஆம் ஆண்டுக்கான சாலை போக்குவரத்து விபத்துகள் குறித்த வருடாந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதன் பிரகாரம் தான் இந்த தகவல் உங்களுக்காக வெளியிட போறோம். இதுல பதிவு செய்யப்பட்ட மொத்த விபத்துகளை நம்ம எடுத்துக்கிட்டா சிறிய அதிகரிப்பை காட்டுது. துரதிருஷ்டவசமா இதுல 17 விபத்துகள்ல 21 பேர் பலியானதும் குறிப்பிடத்தக்கது. இத முந்தைய ஆண்டோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது 2 இறப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல விபத்துக்கான முதன்மை காரணம் என்னன்னு தெரியுமா? ஓட்டுநரோட நடத்தை தான் அப்படின்னு இந்த அறிக்கை சொல்லுதுங்க. மிக முக்கியமாக அதிகரித்து வரக்கூடிய மக்கள் தொகையும் சாலைகள்ல அதிகரித்து வரக்கூடிய வாகனங்களினுடைய எண்ணிக்கையும் தான் இந்த நேர்மறையான விளைவுக்கு காரணம் என்றும் சொல்லப்படுது. இருந்தாலும் சமீபத்திய புள்ளி விவரங்கள்ல இருந்து சில சந்தேகத்துக்குரிய போக்குகளும் இருப்பதாக இந்த அறிக்கை சொல்லுது. காவல்துறையால பதிவு செய்யப்பட்ட மொத்த விபத்துகள் எடுத்துக்கிட்டா 2516. இது முந்தைய ஆண்டை விட சற்று அதிகரிப்புன்னு சொல்லப்படுது. இதுல மிக முக்கியமாக 17 விபத்துகள்ல 21 பேர் உயிரிழந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா 2017ல இருந்து கொல்லப்பட்ட அல்லது தீவிர காயங்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சு வரதா சொல்லப்படுது. எல்லா விபத்துகள்லையும் 10 வீதத்துக்கும் அதிகமானவை மது அருந்தி ஓட்டுனதால ஏற்பட்ட விபத்துகளா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி மிக முக்கியமாக மின் பைக் ஓட்டுநர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய விபத்துக்கு காரணமே மது அருந்துவிட்டு ஓட்டுனதான் காரணம்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 50% மின் பைக் விபத்துகளை எடுத்துக்கிட்டா கடுமையான காயத்தோட இறப்புக்கும் வழிவகுத்திருக்கு. 2024ஆம் ஆண்டுல மாத்திரம் 5 மின் பைக் ஓட்டுநர்கள் தங்களோட உயிர்களை இழந்திருக்காங்க. அதனோடு சேர்த்து மிக முக்கியமாக கிட்டத்தட்ட 15% விபத்துகளை எடுத்துக்கிட்டா அதிக வேகத்தால் ஏற்பட்டதா சொல்லப்படுது. மிக முக்கியமாக இந்த விபத்துகளுக்கு ஆபத்தானவங்களா கருதப்படுறது 15ல இருந்து 17 வயதுடைய டீனேஜர்ஸ் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதையும் தாண்டி சென்ட் காலன்ல இருக்கக்கூடிய போக்குவரத்து காவல்துறையினுடைய தலைவர் பிலிப் சென்ஹவுசர் என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்தமா சீரான விபத்து பதிவாகி இருக்கு, சாலை போக்குவரத்தினுடைய தன்மை தான் இதுக்கு ரொம்பவே சிக்கலாக்கி இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. மக்கள் பயணிக்கக்கூடிய விதத்துல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அத்தோட புதிய வாகன வகைகளினுடைய அறிமுகமும் வளர்ந்து வரக்கூடிய மிக முக்கியமாக சுயமாக ஓட்டக்கூடிய இயக்கம் சார்ந்த நடத்தைகளும் தான் இதுக்கு காரணம் என்றும் சொல்லப்படுது. பாரம்பரிய வாகனங்களோட மின் பைக்குகள் அதோட பிற நவீன போக்குவரத்து முறைகளுடைய கலவைதான் போக்குவரத்து ஒழுங்குமுறைக்கு மிகவும் சவாலானதாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ பல விபத்துகள் பாரிய கவலையை ஏற்படுத்தி இருந்தாலும் சில நேர்மறையான முன்னேற்றங்களும் இருக்காது. என்னன்னு தெரியுமா? பள்ளி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விபத்துகள் குறைஞ்சிருக்காம். இது பள்ளிகளை சுற்றி இருக்கிற சாலை பாதுகாப்பினுடைய முன்னேற்றத்தை காட்டுது. கூடுதலா பல ஆண்டுகள்ல முதல் முறையாக விபத்துகள்ல மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் யாருமே கொல்லப்படல. பாதசாரி விபத்துகளும் சிறிது குறைஞ்சிருக்கு. இதுதான் நேர்மறையான முன்னேற்றம் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இந்த விபத்துகளை எப்படியாவது தடுக்கணும்ன்றதுக்காக சாலை பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. எப்படின்னா, நாங்க முன்பு சொன்னது மாதிரி 2024ஆம் ஆண்டுக்கான போக்குவரத்து விபத்து புள்ளி விவரங்கள் பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல ஓட்டுநரோட நடத்தை தான் விபத்துக்கு முக்கிய காரணம் என்றதை சொல்லி இருக்கும். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு சென்ட் காலன் காவல்துறை தடுப்பு அத்தோட அமலாக்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. ஓட்டுநர்கள் வாகனம் ஓட்டுறதுக்கு தகுதியானவங்களான்றதை உறுதி செய்யறதுலையும் வேக வரம்புகளை கடைபிடிக்கிறதுலையும் அத்தோட சாலை பாதுகாப்பு விதிமுறைகளையும் பின்பற்றத்திலையும் அவங்க கவனம் செலுத்துவாங்க. பிலிப் சென்ஹவுசர் எல்லா சாலை பயனர்களையும் பொறுப்போட செயற்படுமாறு வலியுறுத்துறார். அத்தோட தன்னுடைய ஆலோசனையை ஒரு தெளிவான செய்தியிலையும் சுருக்கமா சொல்றாரு. கவன சிதறல்கள் இல்லாம வாகனம் ஓட்டுங்க, அத்தோட மது போதைப் பொருட்களை தவிர்த்துக் கொள்ளுங்க, எப்போதுமே சாலை நிலைமைகளுக்கு ஏற்ப உங்களுடைய வேகத்தை சரி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்படி மிகவும் இலகுவான முக்கியமான விதிகளை பின்பற்றதன் மூலமா ஓட்டுநர்கள் சென்ட் காலன்ல மாத்திரம் கிடையாது, எல்லா இடங்கள்லையும் பாதுகாப்பான ஒரு சாலை போக்குவரத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம், மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.